இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மீகா அதிகாரம் ஏழு வசனம் பதினைந்து. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்கிறவர். ஏதோ ஒரு பலவீனத்தோடு, போராட்டத்தோடு, சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, சரியான ஒரு தூக்கம் இல்லாம, மன அழுத்தத்தில், பாரத்துல நீங்க காணப்படலாம். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்ய போகிறார். ஒரு சகோதரி ஆண்டவரை அறியாத குடும்பத்திலிருந்து அந்த சகோதரியுடைய வாழ்க்கையில கர்த்தர் அதிசயத்தை செய்தார். அந்த சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இயேசுவை அறியாத அந்த குடும்பத்தில் பிறந்த அந்த சகோதரி திருமணமாகிறது. அவங்களுக்கு திடீரென ஒரு பலவீனம். என்ன பலவீனம்னா, இரவு நேரத்தில் அவங்களுக்கு தூக்கமே வராது. சரீரமெல்லாம் ஒரு வேதனை, சரீரமெல்லாம் ஒரே வலி, தூங்க முடியாம ஒரு மன அழுத்தம், ஒரு பாரத்தோடு, குழப்பத்தோடு அந்த சகோதரி காணப்பட்டார்கள். இயேசுவை குறித்து அவங்க கணவர்கிட்ட யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, இப்படியாய் நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏசப்பா அவங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார் அப்படின்னு தன்னுடைய மனைவி கிட்ட வந்து சொல்லும்போது அவங்க ஃபர்ஸ்ட் அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை. இல்லை, நான் வர மாட்டேன், சர்ச்சுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் இரவெல்லாம் தூங்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த சகோதரி நம்ம மரித்து போய்விடலாம் அப்படின்னு தீர்மானம் எடுக்கிறாங்க. இருந்தாலும் ஒரே ஒரு தடவை இந்த சர்ச்சுக்கு கடந்து போகலாம் அப்படின்னு அந்த சகோதரி கடந்து போயிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, அன்றைக்கே அன்றைக்கே அந்த சகோதரியுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடந்தது. அந்த சகோதரிக்காக அந்த ஊழியக்காரர் ஜெபித்தாராம். அன்றைக்கு ராத்திரியிலேயே ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. பல ஆண்டுகளாக மன அழுத்தத்தில், சரீரமெல்லாம் வேதனையோடு, பல போராட்டத்தோடு, தூங்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த சகோதரி அன்றைக்கு ராத்திரி தூங்குனாங்களா. நல்ல ஒரு சமாதானத்தோடு, நல்ல ஒரு சுகத்தோடு, ரொம்ப ஆண்டுகளாக தூக்கமே இல்லாம இருந்த அந்த சகோதரிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுத்தாராம். பிரியமானவர்களே, குடும்பமாக கணவன் மனைவியாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆலயத்துக்கு கடந்து போக ஆரம்பித்தார்கள். இன்றைக்கும் அவர்கள் குடும்பமாக இயேசுதான் உண்மையான தெய்வம் என்று ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் அதிசயங்களை செய்ய விரும்புகிறார். இயேசுவிடம் வாருங்க. அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர். எவ்வளோ பெரிய போராட்டமா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், கடன் பாரத்துல நீங்க இருக்கலாம், பிரச்சனையோடு போராடி கொண்டு இருக்கலாம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில எப்படி நடக்கிறது என்று சொல்லி தூக்கம் இல்லாம மன அழுத்தம் பாரத்தோடு நீங்க காணப்படலாம்.
ஏசப்பா உங்க வாழ்க்கையில் அதிசயங்களை செய்ய வல்லமையுள்ள தெய்வமாயிருக்கிறார். அவரை நம்பி வரும்போது, அவரை தேடும்போது நிச்சயமாக உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அதிசயங்கள் நடக்கட்டும், இன்றைக்கு ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும். பலவீனத்தோடு போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் தழும்புள்ள கரம் அற்புதங்களை செய்கிற தேவன் இப்பொழுதே ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா. கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்தார் என்று சாட்சி சொல்லும்படியாய் கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிப்பீராக, சந்தோஷம் சமாதானத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அதிசயங்களை காண பண்ண போகிறார். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள், அற்புதங்களை பெறப்போகிறீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.